ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to B G M goat farming. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஆடு சினை பார்க்கறது இல்லை ஆடுகளுக்கு வந்து மற்ற எதாவது ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி வந்து நிறைய நான் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாடு வந்து சினை பார்ப்பது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தலைச்ச மாடு. ஒரு தலைச்ச மாடு வந்து சினையாயிடுச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஆடே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சினை எப்படி இப்படி, அதாவது வந்து ஆடு வந்து மூணு மாதத்துலேயே களைஞ்சி போயிடுச்சு, மறுபடியும் வந்து கெடா மேய்ச்சிருச்சு, சினையா இல்லையா அப்படின்னு நிறையா கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் நிறையா ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன், தனியாக வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கேன். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடு வந்து தலையீத்து மாடு சினையா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதனால் வந்து புதுசாக பார்க்குறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து கன்று போட்டதுலேருந்து அது வந்து எப்போ சினைக்கு வரும், அந்த கன்றுக்குட்டி எத்தனை வருஷத்தில் சினைக்கு வரும் அப்படின்னா நம்ம தரமாக அதை வளர்த்தோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துலேயே மாடு பார்த்திங்கன்னா பருவத்துக்கு வந்துடும். இப்போ இந்த மாட்டோட வயசு பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை அவ்வளோதான் இவங்களோட வயசு. இதை வந்து பார்த்திங்கன்னா தரமான முறையில் வளர்க்கணும். எல்லாருமே வந்து ரெண்டு வருஷத்தில் கன்றுக்குட்டிலாம் வச்சுருக்காங்க. பட் வந்து எல்லோரும் சரியாக வளர்க்குறாங்களா அப்படின்னா கிடையாது. அந்த மா கன்றுக்குட்டிக்கு வந்து சரியான முறையில் வந்து பால் ஊட்டி அவங்களுக்கு அந்த தருணத்தில் குடற்புழு நீக்கம் எல்லாமே செஞ்சு வளர்த்தோம்னா பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துலேயே வந்து ஒரு கன்றுக்குட்டி சினை ஆகிடும். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சரியான முறையில் மாடை வளர்த்துட்டேங்க. ஒரு கன்றுக்குட்டி வந்து சரியான முறையில் வந்து பூச்சி மருந்து கொடுத்து வளர்த்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருக்கும். ஏன்னா வந்து ச தலைச்ச ஈத்து மாடு பார்த்திங்கன்னா சீக்கிரம் டக்குன்னு பருவத்துக்கு வராது. அது எப்படி பருவத்துக்கு வருதுன்னு நிறைய பேர்த்துக்கு கண்டுபிடிக்க தெரியாது. அது வந்து நம்ம இன்னொரு டாப்பிக்காக அதை பார்த்துக்கலாம். அது பருவத்துக்கு வரத்துக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்து பருவத்துக்கு வந்துருச்சு, அதை ஊசி போட்டாச்சு, இப்போ வந்து சினை ஆயிடுச்சு, அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருக்கும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுனா வந்து ரொம்ப தெரியாது. ஒரு கன்று போட்ட மாடு அதுவும் கொஞ்சம் சந்தேகம்தான். கன்று போட்ட மாடும் பார்த்திங்கன்னா ஒரு பால் கறந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து செனை ஊசி போட்டோம்னா பால் கறந்துக்கிட்டு தான் இருப்போம். அது எப்படி செனை நின்றுச்சா இல்லையா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு சந்தேகம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான வழி இருக்குது. இதுக்கு வந்து பொதுவாகவே எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊசி போட்டு ஒரு மூணு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு ரொம்ப சந்தேகமாக இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க. டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் வந்து கை வச்சு பார்ப்பாங்க. பார்த்தாங்கன்னா மாடு சினை ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத அவங்க ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம டாக்டரோட உதவியே இல்லாமல் நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி ஓகே, நான் ரொம்ப வள வள கொல கொல அப்படின்லாம் நான் பேசலை. மாடை பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். ஒரு மாடு சினையாயிடுச்சுன்னா அந்த மாடு வந்து ஒரு பளபளப்பு தன்மையோடு இருக்கும். இந்த வயிறு பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற வயிறு மாடு ஓடிக்கிட்டு இருக்கு, ஓகே. இந்த வயிறு பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஒரு ரெண்டு மாதத்து சினையாக இருந்தாலும் கூடவே மேய்ஞ்சாலும் மேயலைனாலும் அந்த வயிற்றுல பார்த்திங்கன்னா அந்த குழி விழுவதில்லை, இந்த குழி இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து செனை இல்லாத மாட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப குழியாக இருக்கும். அது மேயலைன்னா அந்த இடம் நல்லாவே குழியாக இருக்கும். மே மேய்ஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் பூசின மாதிரி இருக்கும். இதே மேயாத மாடாக இருந்தாலும் கூட இந்த இடம் வந்து பூசின மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாடு வந்து சினையாக ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. அப்புறம் இன்னும் ஒரு வழி பார்த்திங்கன்னா இந்த மாடோட இந்த அரைப்பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தளதளன்னு இருக்கும், பார்க்கும்போதே தெரியும். சாதாரணமாக இருக்கிற மாட்டுக்கும் சினையான மாட்டுக்கும் பார்த்திங்கன்னா நல்லாவே வித்தியாசம் தெரியும். இந்த அறைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தளதளன்னு நல்லா தளர்ந்தே காணப்படும். ஓகேவா, பார்க்கும்போதே தெரியும் நல்லாவே. மாடு பார்த்திங்கன்னா பல பலன்னு மினு மினுன்னு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் மாடு. இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் சினையானதுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நிறையாவே வித்தியாசம் தெரியும். ஆடுகளுக்கு மட்டும் கிடையாது, மாடுகளுக்கும் அதே தான். ஓகேவா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மடி, இந்த மடி பகுதி பாருங்களேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சுருக்கங்கள் வந்து பாரு, சினை ஆகலை அப்படின்னா இது பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த சுருக்கம் தெரியுதா? சுருக்கம் தெரியும் பாரு, நல்லாவே வந்து அந்த இடத்துல சுருக்கம் தெரியுது. அந்த மடி வந்து விரிவடைய ஆரம்பிக்கும், சுருக்கம் தெரியும். பார்க்கும்போதே உங்களால் வந்து அதை நம்மளால் உணர முடியாது. ஓகேவா. அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மடியில் ஆ இந்த பால் குடி பார்த்திங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த நரம்பு லைட்டாக, இதுக்கு முன்னாடி நரம்பு சினையே இல்லை மாடு, தலை தலையீத்து மாடு வந்து சினையே இல்லை அப்படின்னா இந்த நரம்பு தெரியாது. இப்போ லைட்டாக அப்படியே பால் குடி தெரிய ஆரம்பிக்கும். மடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறக்கமாக பாரு, இந்த இடம் அப்படியே லைட்டாக மேடாக தெரியுது பாரு. எங்காடி நீ ஓடிக்கிட்டே இருக்க என் மவளை, நல்லாவே தெரியும் நண்பர்களே. இது எல்லாமே போக கடைசி கடைசின்னு ஒரே ஒரு இது என்னென்னா, நம்ம வந்து இந்த மா இந்த கன்றுக்குட்டி இருக்கு இல்லையா, இதோட காம்பை பீச்சு பார்த்தோம்னா இராவோட இர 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 பாருங்க, மாட்டோட பாலை பீச்சினோம்னா இப்படி தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி தான் இருக்கும்.
பார்த்தியா பிசு பிசுன்னு இந்த சர்க்கரை பாகு காய்ச்சினோம்னா எப்படி இருக்கும், பிசு பிசுன்னு இப்படி தான் இருக்கும். இது ஒன்றே ஒன்று போதும் உங்களுக்கு. ஆடாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி, சினையா இல்லையா அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள் கை வந்து எப்படி ஒட்டுது பாருங்களேன், பசை மாதிரி. அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு மாடு சினையா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒன்று போதும். இன்னும் கூட நிறையா இருக்குது, வழிமுறைகள் இருக்குது. இதை இதே உங்களுக்கு போதும். இன்னும் வேறு வழிமுறைகள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, அதை நான் தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங்.